ஜலநாதன் வாங்க.
இருக்கு. சரி.
வாங்க ஜலநாதன் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன். வள்ளுவமே வாழும் நெறியாகும். அதன்படி வாழ்ந்திட வாழ்க்கை செறிவாகும். சீரோடு ஈரடியில் இருந்திடுமாம். ஆணி வேறாக என்றுந்தான் நிலைத்திடுமாம். பேரோடு புகழோடு விளங்கிடுமாம். உலகில் பெருமைக்கு பெருமைதான் சேர்த்திடுமாம். அருமருந்தாய் விளங்குகின்ற திருநூலாம். இதை அறிந்திடவே பெற்றிடலாம் உல நலமாம். இருளான பாதையை ஒதுக்கிடுமாம் என்றும் இருளகற்றி ஒளி வாழ்வை தந்திடுமாம். உலகத்தில் பல நூல்கள் இருந்தாலும் உலகத்தின் பொதுமறையாய் திருக்குறளாம். உன்னதமாய் விளங்கிடும்தாம் என்றென்றும் நன்றேதான் மனமேதான் திகழ்ந்திடுமாம். வள்ளுவமே வாழும் நெறியாகும். அதன்படி வாழ்ந்திட வாழ்க்கை செறிவாகும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
ஈரோடு கருத்துரைக்கு பின்னர் வந்தார். ஈரோடு கருத்துரைக்கு பின்னர் வந்தார். திருக்குறளை வேரோடு சீரோடு இருந்திடுமாம் என்றார். இவர் ஒரு தண்ணீரோடு போட்டு செல்கிறார். வாழ்க வளர்க.
நன்றி ஐயா.